கல்யாணம் வந்தாலும் சரி, காது குத்து வந்தாலும் சரி, இல்ல ஒரு பால் காய்ச்சுற ஃபங்க்ஷன் வந்தாலும் சரி, மொய் வைக்கிறது அப்படிங்கிறது வந்து கட்டாயமா இருக்கு. எப்படி பாக்குறீங்க? மொய் வந்து எதுக்காக வைக்கிறாங்க?
மொய் வைக்கிறதுங்கிறது ஒரு ஹானர், உங்களை வந்து ஒரு அப்ரிஷியேட் பண்றதுக்கு. என்னால முடிஞ்ச ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு செய்யறேன். வெறுங்கையோட நான் ஒருத்தவங்க வீட்டுக்கு போறதுக்கும் ஏதாவது ஒண்ணு கையில எடுத்துட்டு போறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல. நீங்க ஒரு கிஃப்டே கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிஃப்ட் கொடுக்கும்போது அந்த கிஃப்ட் வாங்க போகலன்னும் போது அந்த பணமா கொடுக்குறாங்க.
நீங்க வந்து ஒருத்தவங்களை வந்து வாழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மொய் வைக்கிறீங்க. இப்போ எல்லாருமே அந்த நோக்கத்துக்காக வைக்கிறாங்களா?
பாரம்பரியமா இந்த விஷயத்த பார்த்தோம் அப்படின்னா, நான் வந்து ஒருத்தவங்களுக்கு என்னோட அன்பை பகிர்ந்து கொள்றதுக்கு நான் ஏதாவது ஒரு விஷயத்த செய்யணுங்கிறத வச்சுதான் நம்முடைய முன்னோர்கள் இந்த விஷயத்த உருவாக்குனாங்களே தவிர இது எனக்கு திரும்ப வரும் அப்படிங்கிற அபிப்பிராயத்துல கிடையாது. இப்ப.